அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
இந்த பூ உலகத்திலே கும்ப முனிவர் என்று பெயரோடு நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். தினந்தோறும் அதோ தெரியும் எனக்குரிய தடாகத்தில் நீராடிவிட்டு மலர்களை பறித்து ஆண்டவனுக்கு அணிவித்து பூஜை செய்வது வழக்கம். இன்று கொஞ்சம் காலதாமதமாகிவிட்டது. புறப்படுகிறேன் தடாகம் நீராடிவிட்டு ஆண்டவனை வணங்குவோம். சம்போ மகா. ஆச்சரியம்! எவன் செய்திருப்பான்? எந்த குடியவன் செய்திருப்பான்? எனக்குரிய தடாகம் என்று தெரிந்திருந்தும் இந்த தடாகம் கலக்கப்பட்டிருக்குது. இன்று போக நாளை வந்து இந்த தடாகத்தில் நீராடினால் ஆணாக இருந்தால் பெண்ணாக போக வேண்டும், பெண்ணாக இருந்தால் ஆணாக போக வேண்டும். கொடுத்தேன் சாபம். சம்போ.
வாடா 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 ரேய்.
ஐயா குசுமான்
யாரா
என்ன சாமியா உனக்கு புரியுதா புரியலையா?
என்ன பாடின? மீண்டும் பாடு, புரியலையே.
வாசாம்பா என்ன
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய்?
மயிர புடங்கிறதுக்கு போடணும்.
இல்லை ஒரு பிள்ளை என்று எங்கு ஓர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் தேவடியாமா?
ஏ யாரா
நீ பிறந்த காரணத்தை முன்னமே தெரிந்திருந்தால் உங்க அம்மாளுக்கு ஊசி போட்டு கலக்கி இருப்பேன், கைய போட்டு பார்.
அவ்வளோ அருமைடாடி.
இது தாண்டா நான் வாயை திறக்கிறது கிடையாது.
ஏண்டா?
என் பாட்டுனா உங்களுக்கு ஆக மாட்டுதா?
ஆமா, ஒரு தாயப்பட்டவள ஒரு ஈண்டெடுக்க 10 மாதம் கருவறை சுமப்பாங்க.
ஆமா,
உங்களை பெத்தெடுத்தாங்க எத்தனை மாசம் ஆச்சு வயிற்றுல?
11 மாசம்.
அங்க போய் கேட்டது
நான் 11 மாசம்.
11 மாசமா?
ஆமாம், நான் 11 மாசம் தான் பிறந்தேன்.
அப்புறம் எப்படி பிறந்த?
ஆமாங்க, ஒரு மாதம் துட்டு.
ஏண்டா 11 மாசம் நீ ரொம்ப குழந்தை வெயிட் ஆயிட்டு இருப்ப, எப்படி பிறந்த, எப்படி சுகப்பிரசவமா அப்படின்னு தெரியல.
டேய், நான் பிறக்கும் போதே ஜட்டியோடு பிறந்தவன்.
போதுமா?
உலக அதிசயம்,
இரு பிறக்கும் போது ஜட்டியோட பிறந்த எப்படி?
டேய்,
ஜட்டியோடு பிறந்தவன்.
முன்ன போய் சொல்ல.
பிறக்கும்போது ஜட்டியோட பிறந்தியா?
ஆமாங்க.
அது எப்படா ஜட்டியோட பிறந்த?
இப்போ எங்க
ஏண்டா, ஒரு புவியலத்துல ஒரு குழந்தை பிறந்தா ஆடை இல்லாமல் நிர்வாணமாக தான் போகுது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
ஆமா,
நீ மட்டும் ஆடை உள்ளாடை போட்டுன்னு வந்த.
ஜட்டியோடு பிறந்த பூமாக்ஸ் ஜட்டி, அதுவும் பூமாக்ஸ் ஜட்டி.
என்ன சட்டியா? டேய், தெளிவா சொல்றா.
டேய், இது எயிட்டே நல்லா சொல்ல தெரியலடா.
பூமாக்ஸ்டா இது.
டே உன்னை டே என் முகத்திலே முகதரா.
அவன் எதிர்ந்தானே அவன் மேல துப்பி இருப்பான். நீ ஏன் கை வாட்டமா நிக்கிற வந்து?
எங்க அம்மா மாசமா இருந்தாங்க பாரு, அந்நேரத்து என்ன பண்ணாங்க, பக்கத்தில் ஒரு பெட்டில் குழந்தை பிறந்துருந்துச்சு. அந்த ஜட்டி இருந்துச்சு பாரு, அதில் பண்ணி வச்சுருந்துக்கிறாங்க. தெரியாது எங்கள் அம்மா துணி கொடுக்குது ஜட்டியை பண்ணி தாங்க முடியாதா, அப்படியே உள்ள கருப்பு பையில நானே போய் மாட்டினுக்கிற ஜட்டி.
அந்த வலி தாங்க முடியாம.
அப்படியே வெளியே வந்து தான் ஜட்டி ஓட தான் நான்.
ஆனா உன்னை சொல்லக்கூடாது, உன்னை பெத்தா பாரு உங்க அம்மா சிவகாமி.
உலக அதிசயம். என்ன?
ஏம்பா அது குழந்தை பிறகுல முன்னி முடியல, எப்படி இழுத்தான் கேளு.
ஏண்டா இந்த ஊரு பேர் உருவம் 11 மாசம்னாலே இன்னும் வலிமையாயிருப்ப,
ஆ
நல்லா ஆமா, இந்த
ஆ
திடமாயிருப்ப, எப்படி பிறந்த?
மாதிரி கர்ணகிழங்கு மாதிரி இருந்துருப்படா நீ.
சும்மா ஜேசி வச்சு ரூபா போட்டு இசிறாங்க இசிறாங்க, வெளியே லொடாக்குன்னு வந்து வீட்டு போட்டேன் நான். ஆ
ஆனா என்ன ஒண்ணா, உங்க அம்மா சிவகாமி உனக்கு கருவறையிலே கரைச்சிருக்கா.
ஆமாங்க.
அப்பதான்டா.
ஏ பாய்,
ஆனா நீ இல்ல இல்ல இவனே அவ்வளவு பெருசுனா உங்க அம்மா எப்ப எவ்வளவு கனமா இருப்பாங்க?
இதெல்லாம் கேட்கக்கூடாது, தப்பு.
உங்க அம்மா சூப்பரா இருப்பாங்களே.
ஏய் அடாங்க.
நான் பார்க்காத போட்டு நான் நேற்றுக்கு வந்தது
ம்
ஏன்
வெள்ளை புது ஆடை எதனா திறந்து கொடுத்துருப்பா, அதுக்காக சொன்னாங்க.
நீ தானா மாடையா?
தப்பா சொல்ல
டேய், இருந்தாலும் ஏன் மனைவி உரைத்த பிரகாரம் பூவிலகு மொழி வந்தோம், நறுமண விசைக்கு மலரை பறித்து பார்த்த மாலையாக தொடுத்து விட்டோம்.
ஆ ஆமாங்க. ஏ சூப்பரியா?
டேய் டேய், இருந்தாலும்
ஏங்க
நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
உடனே என்னதுடா
மாலை மாலை உன்னை போய் சொல்லுவேன் நீ? ஐயா ஐயா
நீ தான் நல்லா இருக்குதுன்ற, என்னடா?
நீதான் காமாலி, நீதான் காமாலி ஆச்சு.
மாலை நல்லா இருக்குதுங்க.
இல்லடா, நான் மேலே தூக்கிறேன்டா.
ஆ அப்படி
ஏ பார்த்து மாமா,
மாமா மாமா மாமா, நீதான் காமாலி ஆச்சு.
ஏங்க திருவண்ணாமலை கோயிலாண்ட கட்டின மாலை தானே இது? சூப்பராக இருக்குது மாலை, அருமையாக கட்டிக்கிறேன்
இது பூமாலை.
நீ காமால
எது?
என்னப்பா ஆச்சு?
டேய், இது பூமாலை.
ராய்கெல்லாம் மொத்தம் இரு, ராய்கெல்லாம் நல்லா அடிக்கிற, கொஞ்சம் ஒருத்தருக்கு சக்கி அடிக்கிற.
பூவரச பூவரச கன்னி மறிக்க போகுது
ஆனா நீ ஒரு அடிங்க வாங்க மாட்டுற.
ஏண்டா?
உனக்கும் அந்த 1000 ரூபாய் தான், எனக்கும் அந்த 1000 ரூபாய் தான்.
எம்மா, கன்னி மறிக்க போகுது,
என்னப்பா கணக்குது?
டேய், நான் அடிக்க பிறந்தவன், நீங்களா
ஆ
கன்னி மறிக்க போகுது எம்மா,
அதான் ஊட்ட போய் வாங்கி கிடக்குற.
டேய் யாரா? டேய், இருந்தாலும் டேய், இந்த தடாகத்தில் நீராடி அல்லவா?
சுவாமி. ஆ ஆமாம்.
அடடா, என்ன ஒரு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருந்தது தெரியுமா? ஆகினால் மீண்டும் சென்று தடாகத்தில் நீராடலாம் வாங்கடா.
ஏ நம்மளுக்கு முடியாது
ஐயோ எங்களுக்கு அங்க ஓட்டப்படாதுப்பா. ஐயா ஐயா, இந்த பாரு, ஒரு ஜக்கில் தண்ணி இருந்தா போதும்.
ஏய் பூவரச குளிக்கிற குளிக்கிறன்ற போய் நம்ம இதில் குளி.
ஒரு ஜக்கில் இல்ல, ஒரு ஜக்கில் தண்ணி இருந்தா போதும்.
ம்
துண்டை நினைச்சு அப்படியே உடம்பு துவச்சி எடுத்து நம்ம பாட்டு போய்க்கினே இருப்போம். பாரு
ஆமா, ஏன்னா பிறந்த குழந்தை அவன் அப்படியே துண்டுல ஜக்கில் நச்சு அப்படியே தொடச்சிடுவாங்க.
சாமியா, ரொம்ப வேக்காடாகுது இப்போ எனக்கு. அதனால இப்போ குளிக்கிற மாரி எனக்கு தெரியல, நான் குளிக்க மாட்டேன்.
வேக்கடா இருந்தா குளி.
ஆஹா
டேய், உன்னை எப்படிதான் பெத்து போட்டாங்க.
அதான் சொன்னேனாயா, நான் வரமாட்டேன்பா, நான் வரமாட்டேன்.
சரி, இருந்தாலும் நீங்கள் இருவரும் குளிக்கலையா? சரி, நான் சென்று அந்த தடாகத்தில்
டீ சாப்பிட்றாரு பூவரச.
ஆ
நீராடத்தான் போகிறேன்.
நாங்க இங்கேயே இருக்கிறோம், நீ போய் குளிச்சுட்டு வா, நாங்க இங்கேயே உட்காந்துக்கிறோம்.
அப்படியா?
என்ன பிடிங்கிட்டா அவன் டீ குடிச்சுன்னு வர்றான் நேற்றுக்கு அவன்.
அவனை கூப்பிடு அவனை.
ஏய் மச்சான், சாரு கூப்பிட்றாரு பாரு, வா. கூப்பிட்றாருன்னா வரணும், ஐயா கூப்பிட்டா வரணும். நான் ஏய் உடம்பு சரியில்லை சொல்லக்கூடாது. பூச்சி போடுறாரு வா, ஊசி
யோ அப்புறம் யோ நாளைக்கு அப்புறம் வண்டியில ஏற்ற மாட்டாங்க. ஏன் சொல்றது வந்து கேளு, என்னன்னு வந்து கேட்டு
பூஸ்ட் பூஸ்ட்
சாமியா, பூஸ்ட் பூஸ்ட் தர்றாரு, பூஸ்ட்.
பாரு. அப்புறம் மொத்த சீமாரி கட்டி தான் தூக்கின்னு வரணுமா? நீ தான் எனக்கு என்ன போச்சு? அப்புறம் சொல்றத சொல்லிட்டேங்கண்ணே, உன் ஜெயிக்கும். அப்புறம் நாம பார்த்து.
கூப்பிட்றாருன்னா வரணும். வாங்க ஐயா.
கூப்பிட்டாக்கா வந்துரு, என்னன்னு கேட்டா நல்லது. அப்புறம் நாளைக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ.
லைட்டு யோகா லைட்.
உடம்பு சரியில்லையா ஐயாவுக்கு? கொஞ்சம் பூஸ்ட் கொஞ்சம் போடு.
செலவெல்லாம் பண்ணலாம்.
ஆ பூஸ்ட் போடு போடு போடு.
இல்ல தோசை கையா போக கையா வைக்கிற
ஒன்றும் ஆகல, ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம்.
அட அம்மா தாலியா இருக்க உன்னை எப்படா பார்த்தா உங்க ஆத்தா உன்னோட கம்யூனிட்டி மகனா.
ஏய் ஏய் பூவரச, என்னடா அவர் மேல கோவம்?
டேய் அட
ஏன்டா கூப்பிட்டு அடி வாங்கிக்கிற?
இது கோவம் தாங்க.
என்ன கோவம்?
பொம்னாட்டி வேஷக்காரன் வந்தால் லைட்டு போடுறான், ஆம்புலன்ஸ்
போக விடுற
கலகலனா
ஆம்புலன்ஸ் வந்தால் வெளியே விட்டுடுறான்.
மாட்டிக்கிற கையில பாய்.
டென்ஷன் ஆகாம ஆகாதான்.
டேய்
ஆகினால அப்படியா?
அதனால தான் இப்போ கொத்துது இப்போ.
கையில ரத்தம் போகுதுடாப்பா. டேய் பவுடர் நேரத்தம் டேய் என்னடா டேய் புள்ளையாடா டேய் நீ என்னடா டேய் எதை நாளைக்கு உனக்கு அவ்வளோதான் கண்ணே போ.
மச்சான் ஓயுதா?
நாளைக்கு உங்க ஊர் ஆட்டமே வரமாட்டு போறது கிடையாது போ. நீ எப்படி தூக்கி போற? நீ தான் சீமாட்டு கட்டி அவரு சீமாட்டு அந்த பாக்ஸை தூக்கி எடுத்தா அவருக்கு எப்படி சொன்னா பார்த்தா பந்தம் தூக்கி போறாங்களே சீமாட்டு கட்டி.
என்னத்தா?
நமக்கு என்ன கண்ணுது
நான் நம்மளுக்கு
டேய் வளர வேண்டும்.
கண்ணு மோர கண்ணினூர் மோர கண்ணினூர் நாளைக்கு அரோகரா அரோகரா.
டேய்
கூப்பிட்டாச்சுல கை கட்டுற அவன் கம்னாட்டியா அவனை கூப்பிட்டு அடி வாங்க வச்சிட்டாமா பாவம்.
யாரா?
எப்படி அந்த சுவிட்ச் அமுக்குங்க கை வீங்கி போச்சுப்பா. என்னப்பா அது கையில் என்ன எத்தாந்து கொடுங்கப்பா தடங்குப்பா.
சரி விடு மச்சான்.
நான் போராட்டம் என்னப்பா
டேய் இருந்தாலும் புறப்படுகிறேன், நீராட போகிறேன் தடாகத்தில்.
ஆமா நீ நீர் ஆளுங்க.
நீ இதே இடத்துல இருங்க, எனக்காக
ஆ
எது பங்கு தொட்டில எப்படி தாயில வாங்கி கொடுக்குற மாதிரி பூசிக்குவாங்க.
காத்திருங்க. யாருங்க அவருக்கு பங்கு வாங்க போறாங்களா? ஒன்னும் அவன் வட்டி கட்டி கிடக்குறாங்க பங்கு.
வரப்பங்க கொடுத்து துறை.
அதானே என் பங்குக்கிறான், அவனா கொடுக்குறான்.
அத்தியா சூரா வேணா வேணா.
சரி புறப்பட வேண்டும் தடாகத்தில் நீராடுகிறேன்.
ஏய் போ.
இறைவா இறைவா இறைவா, கண்ணீர் ரேவதி வாழ்வின் முடிவு இதுதானா? மலரு வாழ்வு
பாழானாம் மலரு வாழ்வு பாழ்தானா.
கண்ணே, வாழ்வின் முடிவு இதுதானா? மலரு வாழ்வு பாழானா? அலையும் எனக்கு ஆறுதல் கூற, அலையும் எனக்கு ஆறுதல் கூற எந்த இதுதானா?
அலையும் எனக்கு எந்த வாழ்வு
எந்த வாழ்வு இதுதானா?
நினைந்து நினைந்து துடித்திட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே, இல்லையே.
உள்ள துடிக்கோ துடிப்பெங்கே, கள்ளமில்லாயே வாழ்வெங்கே. இறைவா, உள்ள துடிக்கோ துடிப்பெங்கே, கள்ளமில்லாயே
கள்ளமில்லா என் வாழ்வு எங்கே?
அலையும் எனக்கு ஆறுதல் கூற, அலையும் எனக்கு ஆறுதல் கூற, எந்த வாழ்வு இதுதானா, எந்த வாழ்வு?
எந்தன் வாழ்வு இதுதானா? நினைந்து நினைந்து அழுதிட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே.
கண்ணே
ஆ
இறைவா, ஆண்டவா, இது என்ன சோதனை இறைவா, என்ன சோதனை? ஆணாக இருந்த சந்திரன் என் மனைவனுடைய வார்த்தையை கேட்டு பூலோகம் வந்து மலர்களை பறித்து உடலா சுத்தமாக இருக்கிறது அப்படி என்று அதோ தெரிகின்ற தடாகத்தில் இறங்கியதால் ஆணாக இருந்தார் பெண்ணாக மாறிவிட்டனே இறைவா. கண்ணே ரேவதி, சென்ற கணவர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழிமேல் விடி வைத்து காத்து கொண்டிருப்பாயே. உன்னை நான் எப்படி பார்க்க போகிறேன் கண்ணே ரேவதி, எப்படி உன்னை கட்டி அலைய போகிறேன்? எனக்காக நிலையை கொடுக்க வேண்டும். என்ன பாவத்தை செய்தேனோ ரேவதி? பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியது,
பொன்னான எனது உடல் பொன்னாக மாறியதே.
பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியது. பொல்லாத காலம் இது எந்தனுக்கு நேர்ந்ததில்லை. காலம் என்ன கோலம் என்ன, கைலை நாதா உந்த மர்மம் என்ன?
காலம் என்ன கோலம் என்ன, கைலை நாதா உந்தன் ஜாலம் என்ன?
காலம் என்ன கோலம் என்ன, கைலை நாதா உந்தன் ஜாலம் என்ன?
காலம் என்ன கோலம் என்ன, கைலை நாதா உந்தன் ஜாலம் என்ன?
ரேவதி, கண்ணியால் ரேவதிக்கு காதலனால் வாழ்ந்திருந்தேன்,
கண்ணியால் ரேவதிக்கு காதலனை வாழ்ந்து வந்தேன்.
கண்ணியால் ரேவதிக்கு காதலனால் வாழ்ந்திருந்தேன். என்றும் இல்லாத பழி எந்தனுக்கு நேர்ந்ததென்ன? என்ன செய்வேன் ஏது செய்வேன் விண்ணிலையில் நான் எங்கே செல்வேன் ரேவதி?
என்ன செய்வேன் ஏது செய்வேன் கைலை நாதன்
என்ன செய்வேன், ஏது செய்வேன்? இந்நிலையில் நான் எங்கே செல்வேன்?
இந்நிலையில் எங்கு செல்வேன்?
பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியது.
பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியதே.
கண்ணீர் ரேவதி, சென்ற கணவர் எப்பொழுது வருவார் என்று வழிமேல் விடிவெடுத்து காத்துக் கொண்டிருப்பாயே. இந்த நிலையில் நான் உன்னை எப்படி சந்திக்க போகிறேன், உன்னை எப்படி பார்க்க போகிறேன்? இருந்த பொழுதும் என் கூட வந்து அறிவா அன்பு இதுவரை காணவில்லையே. அடே அன்பு, அறிவே.
ஏடா என்னடா போனவர் குளிக்க போனவர் ஆளையா காணுமா?
எங்க தான் போனாரு? ரொம்ப நேரமா குளிச்சுன்னு இருப்பாரு.
அதானே எங்க போயிருப்பாரு?
ஒன்றும் புரியல சாமி. இல்லை தேங்காய் நார் போட்டு இசுங்கிறாருன்னோ தெரியல.
குளிச்சிருந்தா எப்போ வந்திருக்கலாம்? குளிச்சு ஒரு வாரம் ஆயிருக்கும்ல, ஒரு மாசம் ஆகி போச்சுல்ல.
அதுவாக தானே இருக்கும்.
அதான்டா, எதுக்கும் பொறுமையாக தான் குளிப்பார்.
எனக்கு சூப்பர். என்ன எங்கன்னா குளிச்சுட்டு வரட்டும், நம்மளாம் கடுது.
குளிக்கிறது துணி அவுத்து வச்சு தானே குளிப்பார்.
அவரு பார்த்து
கேட்ட இல்லை சந்திரனாச்சே, அதுக்காக காட்டின பையன். இப்போ நீ ஓட்டு எப்படி குளிக்கிறேன்னு எனக்கு தெரியும் என்னன்னு.
பின்னதான் பார்க்குறேன்னு நீ கூட.
அன்னைக்கு ஒரு நாள் வந்து நான் அப்போ தான் பார்த்தேன்.
ஆஹா சரிதான் விடு.
அதெல்லாம் வேணாம், பெரியாண்டம் பண்ணி மாதிரி இருக்கிறான் பாரு நல்லா. அப்படின்னா எப்படி குளிப்பான்னு தெரிஞ்சுக்கோ.
பெராண்டம் பண்ணியா? சரிதானப்பா. டேய் மரியாதை கட்டுண்டா தம்பி.
என்னத்துக்குடா?
அண்ணனை மரியாதை கொடுத்துங்கிறேன், மொத்த பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான்.
ஏன்டா? ஏய் என்னத்து
கோவம் வந்து பார் பேச்சு நிற்கிறியா, பேச்சு பேச்சு ஏறணும்.
ஆ
மேலே கை வச்சு பேசுகிற பழக்கம் எனக்கு இருக்கக்கூடாது பார்.
ஐயோ,
இல்லைன்னா மொத்தம் பளிர் பளிர்னு குத்துருவேன் நான். பேசுகிறல்ல கம்முன்னு பேசு, அது மேலே நான் கை வைக்கிற வேலை.
நான் எப்படா உன் மேலே கை வச்சான்?
டேய் நவ நேரம் என்ன என்ன
ஏய் மலை உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் நான். இந்த பார் வானா, என்ன நல்ல உன்னை கொலகாரனாக்காத.
ஏன்
அப்போ இந்த பார் வானா, இந்த பார் என்னடா பேசும்போது மேலே கை வைக்கிறேன், என்ன பெரிய ரவுடின்னு நினைப்பானே?
ஏன் யார் வச்சுது?
உருவம் பெருசாக இருந்தா என்ன பெரிய? ஏய் மலை விட்டோன்னா லெஃப்டில் விட்டு ரைட்டில் வாங்கிடா. அடி வாக்கா. ஏய் போடா, ஏய் நவுறா போடா.
என்னவோ நேரம்,
அடி மேலே கை வைக்கிற யாரு என்னன்னு தெரியாது.
என்னவோ நேரம் தெரியும்.
பிளேடு இருக்குது கையால். என்னடா அம்மா?
டேய் மாலை அடிக்கிற மூக்களை சரியா பிடிக்கின்னு போய்வான்.
ஏய் என்னடா
நீ வேணா பார்த்து நேரு, மொத்த அனாவசியமா அடிக்கிற தம்பி நீ.
நானா
ஏய் வானா, மோசமான அக்கூஸ்டு நான் தெரியுமா?
கக்கூசா அக்கூசா?
ஏய் அக்கூஸ்டுடான்ட்டேன் நான்.
ஏடா புண்ணாக்கத்தின கம்யூனிட்டி, நானும் உன்னை அடிக்கலடா. டேய் அப்ப நீ என்ன அடிக்கல?
ஏ நீ என்ன அடிக்கல, நான் ஏன் அடிக்க போறேன்?
ஆ
அப்ப நம்ம இல்லை யார் தான் அடிச்சுன்னு என்ன
ஏய் நானும் உன்னை அடிக்கல, நீ என்ன அடிக்கல, அப்ப யாரா?
யாருன்னு தெரியல.
ஐயோ
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.